Thendral Tamil சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்க நம்ம பார்த்துட்டு இருக்கிறது மகாபாரதம். இதுல பாண்டவர்கள் ஒரு நாள் வனத்துல வசித்த காலத்துல ஒரு நாள் மார்கண்டேயன் வந்திருந்த சமயத்துல தர்மபுத்திரன் yudhishthir வந்து ஸ்திரீகளோட பெண்களோட குணங்களை வந்து ரொம்ப புகழ்ந்து பேசினான். ஸ்திரீயின் பொறுமை பற்றியும் அவங்களோட கற்பை பற்றியும் விட வேற என்ன வியப்பு இந்த உலகத்துல இருக்குது. கர்ப்பத்தை வயிற்றுல 10 மாசம் காலம் காத்து தன் உயிருக்கே சந்தேகம் உண்டாகும் ஆபத்தையும் சொல்லுக்கடங்காத வேதனையை சகித்து ஸ்திரீயானவள் எவ்வளவு பொறுமையா ஒரு குழந்தைய பெற்றெடுக்கிறா. அந்த குழந்தைய மிக்க அன்போடு வளர்த்து அவன் எத்தகைய ஆவானோ என்று கவலைப்படுகிறாள். கொடிய கணவன் அடைஞ்சாலும் மனைவி பல துன்பங்களுக்கு ஆளாக்கப்பட்டாலும் எல்லாவற்றையும் பொறுத்துக்கிட்டு தானே இருக்கா. அவள் பக்தியாக இருப்பதை பார்க்கிறோம். இது எவ்வளவு ஒரு அற்புதமான விஷயம் அப்படின்றா. இது கேட்ட markadeyer ஒரு புண்ணிய கதைய சொல்ல ஆரம்பிக்கிறாரு. மிக்க நியமத்தோடு ஒரு பிரம்மச்சரியம் விரதம் காத்த பிராமண ஒருத்தன் இருந்தான். அவன் பெயர் கௌசிகன். ஒரு நாள் மரத்தடியில உட்கார்ந்து அவன் வேதம் ஓதிக்கிட்டு இருக்கான். அப்போது மரத்து மேல இருந்து அவன் தலையில பறவையோட எச்சம் விழுது. மரக்கிளை ஒன்றில் ஒரு கொக்கு இருப்பதை பார்த்து அதுதான் எச்சமிட்டதுன்னு பிராமணருக்கு அது மேல கோபம் வந்துச்சு. அவன் என்ன பண்றான், அவனுடைய பார்வை பேரில் அது அவன் கண் பார்வை பட்ட உடனே அது செத்து கீழே விழுந்தது. அந்த புறா உயிரற்று பூமியில் கிடந்த கொக்கை பார்த்ததும் பிராமணனுக்கு துயரம் மேலிட்டது. மனதில் எழும் எண்ணங்கள் நிகழ்ச்சிகளின் வடிவம் கொள்வதற்கு புற காரணங்கள்லாம் சேரணும். அவை அந்த சேராத காரணத்தாலவோ பல தீமைகளிலிருந்து நம்ம தப்புகிறோம் என்ற எண்ணிய எண்ணங்கள் எல்லாம் எண்ணியவாறு உடனே ஆகிவிடதாக இருந்தால் உலகத்தில் கொடுமைகள் வந்து பொறுக்க முடியாமல் போகும். கோபத்தால் நான் எண்ணிய எண்ணம் இந்த வேலையை செய்து விட்டதே, ஒரு பாவம் அறியாத பறவையை கொன்றேனே என்று கௌசிகன் துயரப்பட்டான். பிறகு வழக்கம் போலவே அவன் பிக்ஷையை எடுக்க போனான். ஒரு நிமிஷம் யோசிக்காம மேல இருந்து வந்த பறவை கொக்குதான் நமக்கு வந்து எச்சமிட்டது தலையின்னு கோபத்துல பார்வை பார்த்தா அது எரிஞ்சோடனே அவனுக்கு மனக்கவலையோட பிக்ஷை எடுக்க செல்றான். ஒரு வீட்டின் வாயில பிக்ஷைக்காக நிக்கிறான். அப்போ அந்த வீட்டுக்காரனுடைய மனைவி உள்ளே பாத்திரங்கள் எல்லாத்தையும் சுத்தம் பண்ணிட்டு இருந்தா. தான் வேலையை முடித்து விட்டு தன்னை கவனிப்பாள் என்று கௌசிகன் வந்து காத்துக்கிட்டு இருக்கான். அப்போது அந்த ஸ்திரீயின் கணவன் வெளியே போயிருந்தவன் வீட்டுக்கு திரும்பி வந்து பசியாக இருக்கிறது என்றான். அதை கேட்ட மனைவி பிக்ஷைக்காக வெளியே காத்திருந்த பிராமணனை கவனியாமல் ஜலம் கொண்டு வந்து புருஷனுடைய காலை சுத்தம் செய்து ஆசனம் அமைத்து அவருக்கு ஆகாரம் கொடுத்து உபசரித்தாள் தன் கணவனுக்கு. வாயில பிராமணன் கௌசிகன் காத்துக்கிட்டே இருக்கான். புருஷன் சாப்பிட்டு முடிக்கிறான். காத்திருந்த கௌசிகன் பிக்ஷையை எடுத்து கொண்டு வந்தார்.
அவ என்ன பண்ணா, கௌஷிகனுக்காக பிக்ஷை எடுத்துக்கொண்டார். தங்களை நான் வெகு நேரம் காக்க வைத்தேன், மன்னிக்க வேண்டும் அப்படின்றான். கோபத்தினால் நெருப்பை போல ஜொலித்து கொண்டிருந்த கௌசிகன், அம்மா, பல வீடுகளுக்கு போக வேண்டியவனை இவ்வாறு அலட்சியம் பண்ணி காக்க வைத்தாயே, இது தகுமா அப்படின்னு கேக்குறான். பிராமணனை பார்த்த ஸ்திரீயானவள், பிராமணோத்மரே, பொறுத்து கொள்ளணும், என் புருஷனுக்கு பணிவிடை செய்து கொண்டிருந்தேன், அதனால் தான் நேரம் ஆகிவிட்டது, சிறிது பொறுமை காருங்கள். புருஷனை கவனிப்பது தர்மம், ஆனால் பிராமணர்களை நீ அவமதிக்கிறது கூடாது, நீ கர்வம் கொண்டவளாக இருக்கிறாய் அப்படின்னு ஏசுறான். கோபிக்காதிகள், புருஷனை கவனித்துக் கொண்டிருந்த ஸ்திரீயின் பேரில் நீர் பொறுமை இழக்கலாகாது. நான் ஒன்றும் கொக்கல்ல, கணவனுக்கு பணிவிடை செய்வதில் ஈடுபட்டிருக்கும் ஸ்திரீயை உம்முடைய கோபம் ஒன்று செய்ய இயலாதே அப்படின்றான். பிராமணனுக்கோ தூக்கி வாரி போட்டது. கொக்கை பற்றி இவளுக்கு எப்படி தெரிந்தது அப்படின்னு வியம்புறான். ஸ்திரீ சொல்லனானால், பெரியவரே, உனது தர்மத்தின் ரகசியம் எனக்கு என்னன்னே தெரியல. மனிதனுக்கு கோபம் சாரீரத்துக்குள் இருக்கும் பெரும் பகையாகும், அதை நீ அறியல. என் குற்றத்தை மன்னித்து நீர் மிதிலைக்கு சென்று அவ்விடம் இருக்கும் தர்ம வியாதனிடம் உபதேசம் பெறுவீர்களாக அப்படின்னா. பிராமணன் ஆச்சரியமடைந்தான். அம்மணி, உனக்கு மங்களம். நீ என்னை நிந்திப்பது நன்மை என்றே கருதுகின்றேன். நீ எல்லா பாக்கியும் அடைவாக என்று சொல்லி மிதிலைக்கு போறான். கௌசிகன் மிதிலைக்கு போய் தர்மவியாதன் எவ்விடம் இருக்கிறான் விசாரித்து தேடி பார்க்கிறான். தனது தர்மத்தை உபதேசிக்கத்தக்கவரான ஒரு பெரியவர் ஏதோ ஒரு தனித்த ஆசிரமத்துல இருக்கிறான் அப்படின்னு நினைச்சு போனவனுக்கு பல அழகிய வீடுகள்லாம் தாண்டிய பிறகு ஒரு கசாப்பு கடையில ஒருவன் இறைச்சி விற்று கொண்டிருப்பதை பார்த்தான். அவனை தான் இவங்கெல்லாம் தர்ம வியாதர்னு ஜனங்கள் காட்டினார்கள். பிராமணனுக்கு ஒண்ணுமே விளங்கல. தூரத்துல வெறுப்போடு நின்னா கசாப்பு கடைக்காரன் கறியை வெட்டி வெட்டி பரபரப்பாக வேலை பார்த்துட்டு இருக்கான். கொஞ்ச நேரம் கழிச்சு பிராமணனிடம் வந்து, பகவானே உமக்கு சுபம், அந்த மகா பதிவிரதியான பிராமண ஸ்திரீ உங்களை என்னிடம் அனுப்பினானா அப்படின்னு கேக்குறான். பிராமணன் பிரமித்து போனான். சுவாமி, நீர் வந்த காரியம் எனக்கு தெரியும், வாரும்னு கசாப்பு கடைக்காரன் பிராமணனை தன் வீட்டிற்கு அழைத்து சென்றான். அவ்விடம் கசாப்பு கடைக்காரன் தன் தாய் தந்தையர்களுக்கு பணிவிடை செய்வதை பார்த்தான். அந்த கௌசிகன் அந்த மாமிசம் விற்பவனால் மனித வாழ்க்கையை பற்றியும் தொழிலை பற்றியும் கடமையை பற்றியும் உபதேசம் பெற்றான். பிறகு தன் ஊருக்கு திரும்ப சென்று அதுவரையில் சரியாக கவனிக்கப்படாத தன் பெற்றோருக்கு பணிவிடை செய்ய தொடங்கினான். தர்மவியாதர் கதையே கீதையின் உபதேசமும். எல்லா பொருள்களிலும் ஈசன் இருப்பதால் எந்த தொழிலும் அவன் தொழிலே. சமுதாய அமைப்பினால் விசேஷ சந்தர்ப்ப காரணமாகவோ அல்லது தன் முயற்சியின் காரணமாகவோ அல்லது தன் முயற்சியின் பயனாகவோ மனுஷனுக்கு தொழில் ஏற்படுகின்றன. எந்த தொழிலையும் தர்மம் தவறாமல் சரிவர செய்து வந்தால் அதுவே பகவானை உபாசித்தபடியாகும். கசாப்பு கடை வேலையும் இதில் சேரும் என்கிற இந்த பிரசித்தமான கதையை மார்கண்டேய ரிஷி சொல்லி தர்மபுத்திரன் கேட்டதாக வியாச முனிவர் இதை அற்புதமாக இதில் சேர்த்திருக்கிறார். இதிலிருந்து நாம் கோபப்படுவதை தவிர்ப்பதும், செய்யும் தொழிலிலே ஈசன் இருப்பதையும் மற்றும் நமக்கு நிறைய இதுல இருக்கிற புத்திமதிகளையும் நாம் ஏற்றுக்கொண்டு வாழ்க்கையில வாழ கத்துக்கணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.